நம்முடைய சத்திய வேதாகமத்தில் 75 விதமான ஜெபத்தை ஏறெடுத்தவர்கள். காயின் இரக்கம் பெற ஜெபித்தார். ஆபிரகாம் குழந்தைக்காய் ஜெபித்தார். ஆபிரகாம் இஸ்மவேலுக்காய் ஜெபித்தார். ஆபிரகாம் நீதிமான்களுக்காக ஜெபித்தார். ஆபிரகாம் அபிமேலுக்காய் ஜெபித்தார். ஆகார் ஆதரவுக்காய் ஜெபித்தார்கள். எலியேசர் மணமகளுக்காய் ஜெபித்தார். ஈசாக்கு குழந்தைக்காய் ஜெபித்தார். ரெபேக்கா உறவுக்காய் ஜெபித்தார்கள். யாக்கோபு தேவ உதவிக்காய் ஜெபித்தார். யாக்கோபு பாதுகாப்பிற்காய் ஜெபித்தார். இஸ்ரவேலர் விடுதலைக்காய் ஜெபித்தனர். மோசே பார்வோனுக்காய் ஜெபித்தார். மோசே தண்ணீருக்காய் ஜெபித்தார். மோசே இஸ்ரவேலர்களுக்காய் ஜெபித்தார். மோசே மிரியாமிற்காய் ஜெபித்தார். மோசே ஊழியருக்காக ஜெபித்தார். மோசே தேசம் காண ஜெபித்தார். யோசுவா உதவிக்காக ஜெபித்தார். கிதியோன் பரீட்சைக்காக ஜெபித்தார். மனோவா நடத்துதலுக்காக ஜெபித்தார். சிம்சோன் தண்ணீருக்காக ஜெபித்தார். சிம்சோன் பெலனுக்காக ஜெபித்தார். அன்னாள் குழந்தைக்காக ஜெபித்தார்கள். சாமுவேல் இஸ்ரவேலர்களுக்காய் ஜெபித்தார். தாவீது உதவிக்காக ஜெபித்தார். தாவீது நடத்துதலுக்காக ஜெபித்தார். தாவீது ஆசிர்வாதத்திற்காய் ஜெபித்தார். சாலமோன் ஞானத்திற்காக ஜெபித்தார். எலியா அற்புதத்திற்காக ஜெபித்தார். எலிசா பார்வைக்காக ஜெபித்தார். யோகாஸ் வெற்றிக்காக ஜெபித்தார். எசேக்கியா நீதிக்காக ஜெபித்தார். எசேக்கியா சுகத்திற்காக ஜெபித்தார். யாபேஸ் செழிப்பிற்காக ஜெபித்தார். ரூபன் புத்திரர் வெற்றிக்காக ஜெபித்தனர். அபியா படை வெற்றிக்காக ஜெபித்தனர். ஆசா வெற்றிக்காக ஜெபித்தனர். யூதா மக்கள் உடன்படிக்கைக்காக ஜெபித்தனர். யோசபாத் வெற்றிக்காக ஜெபித்தார். ஆசாரியர்கள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபித்தார்கள். மனாசே விடுதலைக்காக ஜெபித்தார்கள். யூதர்கள் பிரயாணத்திற்காக ஜெபித்தார்கள். எஸ்ரா மக்களின் பாவத்திற்காக ஜெபித்தனர். நெகேமியா நீதிக்காக ஜெபித்தார். தாவீது நீதிக்காக ஜெபித்தார். தாவீது கிருபைக்காக ஜெபித்தார். எரேமியா இரக்கத்திற்காக ஜெபித்தார். எரேமியா யூதர்களுக்காக ஜெபித்தார். எசேக்கியா உணவுக்காக ஜெபித்தார். தானியேல் அறிவுக்காக ஜெபித்தார். தானியேல் யூதர்களுக்காக ஜெபித்தார். யோனா விடுதலைக்காக ஜெபித்தார். ஆபகூக் நீதிக்காக ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுத்தந்தார். இயேசு கிறிஸ்து துதித்தார். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்க ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து மன்னித்தலுக்காக ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து ஜீவனை விடும்படி ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து லாசரு உயிர்த்தெழ ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து பிதாவின் மகிமைக்காக ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து சபைக்காக ஜெபித்தார். குஷ்டரோகி சுகத்திற்காக ஜெபித்தான். நூற்றுக்கு அதிபதி சுகத்திற்காக ஜெபித்தான். சகரியா குழந்தைக்காக ஜெபித்தார். ஆயக்காரர் இரக்கத்திற்காக ஜெபித்தனர். கள்ளன் ரட்சிப்புக்காக ஜெபித்தான். சீடர்கள் தைரியத்திற்காக ஜெபித்தனர். பேதுரு அற்புதத்திற்காய் ஜெபித்தார். கொர்நேலியு வாழ்க்கைக்காக ஜெபித்தார். கிறிஸ்தவர்கள் பேதுருவுக்காக ஜெபித்தனர். கொரிந்தியர் பவுலுக்காக ஜெபித்தனர். பவுல் கிருபைக்காக ஜெபித்தார். பவுல் எபேசியருக்காக ஜெபித்தார். கிறிஸ்தவர்கள் ராஜாக்களுக்காக ஜெபித்தார்கள். இப்படி 75 விதமான ஜெபத்தை நாம் பார்த்தோம். நாமும் இப்பேற்பட்டவர்களாக ஜெபத்தில் நாம் மாறுவோம். ஆமென்.